ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 13வது வசனம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியராகிய பிலிப்பு சபைக்கு எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறார், ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி. கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே நாம் கர்த்தருக்காக செய்கிற வேலைகள், ஊழியங்கள் எல்லாமே நம்முடைய காரியத்தின்படி செய்கிறோம், நம்முடைய பிரயாசத்தின்படி செய்கிறோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, அந்த தேவனுடைய வார்த்தை, அதுக்கு முன்பாக உள்ள வசனமும் பாருங்க. எனக்கு பிரியமானவர், நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரம் அல்ல. அப்ப மனுஷர்களுக்காக அல்ல, இந்த உலகத்தின் காரியத்திற்காக அல்ல, கர்த்தருக்கு மாத்திரமே நாம் வேலை செய்கிறோம், அவருக்கு மாத்திரமே நாம் ஊழியம் செய்கிறோம். அப்ப பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்ப நாம் ஊழியம் செய்கிறோம் என்றால் அது நம்முடைய பிரயாசத்தின்படி, நம்முடைய பிரியத்தின்படி, நம்முடைய எல்லா விதமான பலத்தின்படி நாம் செய்கிறோம், நாம் காரியத்தை நடப்பிக்கிறோம். நிச்சயமாகவே இல்லை. அப்ப ஒருவேளை நாம் அநேக நேரங்கள் யோசிக்கலாம், நானாகவே தேவையில்லாம இந்த காரியத்துல நான் ஈடுபட்டிருக்கணும், இந்த ஊழியத்துல இருக்கிறனோ, கர்த்தருக்காக வேலை செய்யறனோ, இது கர்த்தருக்கு பிரியமா இருக்குதா பிரியமா இல்லையா? அநேகர் சொல்லுவாங்க, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய யாருமே இந்த தேவனுடைய ஊழியத்திற்கு வர முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆரோனை போல அழைக்கப்பட்டவர்கள், அதில் நிலைத்திருக்கிறவர்கள், அந்த காரியத்தை உண்டாக்குகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். பாருங்க, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும். கவனிங்க, அப்ப விருப்பத்தை வேணா நம்ம உண்டாக்கி கொள்ளலாம், ஆனா செய்கை நமக்குள்ளிருந்து செய்யவே முடியாது. அதை கர்த்தர் மாத்திரமே செய்ய முடியும். பாருங்க, விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப நிச்சயமாகவே தேவன் தான் இதை செய்கிறார் என்பதை நாம் முதலாவது தெரிந்து கொள்ளணும், விசுவாசிக்கணும். நாம் செய்கிறோம் என்றால் ஒரு மாசம் செய்வோம், அதிகபட்சம் ஒரு 2 மாசம் செய்வோம், மூன்றாவது மாசம் நம்மளால செய்ய முடியாது. செய்வதற்கு இந்த உலகம் இடம் தராது, அது நடக்கவே நடக்காது.
அது எல்லாமே நின்று போயிடும். ஆனா கர்த்தர் நம்மை கொண்டு செய்கிறார் என்றால் அது நாம் செய்யவில்லை, கர்த்தர் மாத்திரமே செய்கிறார். அவர் நிமித்தமாகவே, அவர் விருப்பத்தின் பிரகாரம், அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவருடைய செய்கை எனக்குள்ளே இருக்கிறது. என்னை நடப்பிக்கிறவர், எனக்குள்ளே செய்கையையும் எனக்குள்ளே விருப்பத்தையும் உண்டாக்குகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே தேவ பிள்ளைகள், இந்த காலவேளை கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் நாம் அல்ல, அவரே நமக்குள்ளே. அந்த வார்த்தையை மறுபடியும் கவனிங்க, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி. அப்ப கவனிங்க, அப்போ இந்த பூமியிலே நம்முடைய விருப்பத்தின் பிரகாரம் நிச்சயமா எதுவும் நடக்க போறதே கிடையாது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் அவருடைய சித்தத்தின்படி. அந்த சித்தத்துல முக்கியமான காரியம் அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி. அவருடைய தயவு தான் இந்த சித்தத்தை நமக்கு உண்டாக்கி கொடுத்திருக்கிறது. அவருடைய தயவுள்ள, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அப்ப நிச்சயமாகவே அந்த செய்கையையும் அந்த விருப்பத்தையும் கர்த்தர் நமக்குள்ளே உண்டாக்கி அவருக்காக நம்மை வேலை செய்யும்படியாய், பணி செய்யும்படியாய், எஜமானராயிருந்து நம்மை பலப்படுத்தி நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இப்ப கர்த்தருக்காக நாம் செய்கிற ஒரு காரியமும் எந்த பிரயாசமும் விருதாவாக அல்ல. நிச்சயமாகவே காரணம் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நாம் செய்கிற எந்த பிரயாசத்தை மறந்து போகிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. கர்த்தர் நம்முடைய தேவன், அவர் நீதி உள்ளவர், நீதி உள்ள நியாயாதிபதி, எல்லாவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையிலும் ஒரு விதமான சோர்வோடு, பலவீனத்தோடு, பலவிதமான காரியத்துல ஏன் தான் இந்த காரியத்துல செய்தமோ தெரியலையே, எதுக்குதான் இந்த ஊழியத்துல நாங்க இருக்கிறோமோ தெரியல, இந்த காரியம் கர்த்தர் சொன்ன இந்த தேவனுடைய சித்தந்தானானே தெரியல, தெரியாமலே நாங்க இதை செய்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு ஒருவேளை குழப்பத்துல இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம், அவரே உங்களுக்கு விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்கி இருக்கிறார். அவர் தொடங்கி இருக்கிறார். நிச்சயமாகவே நல்ல முடிவை, நல்ல காரியத்தை உங்க ஊழியத்திலே, உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிப்போமா? நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருக்காக பலப்படுங்கள். தொடர்ந்து கர்த்தருக்காக. இது தேவனுடைய சித்தம் இல்லைன்னு தயவு செய்து சொல்ல வேண்டாம். அவருடைய தயவுள்ள சித்தத்தின் பிரகாரம் தான் கர்த்தர் உங்களை உருவாக்கி உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். நிச்சயமாகவே அவரை நம்பி தொடர்ந்து நடப்போம். கர்த்தர் உங்களை கொண்டு இன்னும் பலத்த காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையில என்னோடு கூட ஏசப்பா இந்த வார்த்தையை கேட்டு நிச்சயமாகவே பலப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களிலே உண்டாக்குகிறவராயிருக்கிறார். அந்த நிச்சயத்தையும் ஏசப்பா உம்முடைய சித்தத்தின் பிரகாரமே இந்த காரியத்தை உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் எங்களை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. கர்த்தர் இன்றைக்கு ஒரு பெரிய நிச்சயத்தை கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அவங்க வாழ்க்கையில ஊழியத்திலே கர்த்தர் தந்திருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஊழியங்களை தொடர்ந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. கையிட்டு செய்கிற எல்லா வேலைகள் எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களோடு திட்டமாய் கர்த்தர் பேசி நடத்தியிருக்கிறார். அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நீங்கள் நடக்கிறீர்கள். தொடர்ந்து கர்த்தருக்காக எழும்புங்கள், பிரகாசிங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.